ஒன்றுன்னு சொல்லிக்கிறேன் எல்லாத்துக்கும், TNPSC ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா மற்றவங்களை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நான் 3 டைம் என்னுடைய வாய்ப்பை தவற விட்டதுக்கான காரணம் அதுதான். நல்லா படிச்சுட்டு போவேன், பட் எக்ஸாம் டைமில் வீக் ஆயிடுவேன். நம்மளை சுற்றி இத்தனை காம்படிஷன் இருக்குது, அவங்க அப்படி படிக்கிறாங்க இப்படி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுருவேன். அந்த தப்பை மட்டும் யாருமே பண்ணிடாதீங்க. ஒன்றுன்னு சொல்கிற, வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு பழகுங்க. நம்மளுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு மட்டும் தயவு செஞ்சு யோசிச்சிடாதீங்க. நான் என் வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருக்கு. உண்மையை சொல்லப்போனால் நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் நிறைய இடத்துல என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் அண்ணா ஆகட்டும் எல்லாருமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அதே சமயம் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு வேறுபாடு இருக்கும், ஆண் பிள்ளை தான் பெண் பிள்ளை எதுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்டேஜில் எங்கள் அப்பா சந்தோஷப்பட்டார். குரூப் 2 ப்ரிலிமினரி கிளியர் ஆகி குரூப் 2 மெயின்ஸ் நான் இன்டர்வியூவில் கிளியர் ஆனப்ப அந்த போஸ்டிங் கன்ஃபார்மாக இல்லையான்னு தெரில, பட் 6000 போஸ்டிங் 15,000 பேர் எடுத்து வச்சிருக்காங்க சொன்னப்போ அந்த அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவருக்கு. அது வரைக்குமே எங்கள் வீட்டில் நான் பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த அடுத்த நாள் அந்த ரிசல்ட் வந்த அடுத்த நாள் எனக்கான மதிப்பு வேற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கன்ஃபார்ம் இல்லை, இன்னும் போஸ்டிங் என் கைக்கு வரல, பட் எனக்கான மதிப்பு வேற மாதிரி இருந்துச்சு. எல்லா ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நான் சொல்கிறேன் இது கன்ஃபார்ம் இல்லைங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அவங்க படிக்கல, ஆனால் அவங்களால புரிஞ்சுக்க முடியல. ஆனால் பொண்ணு ஏதோ பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஆனால் அதே வேறுபாட்டை வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறத அவங்க முதல் நம்பணும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். ஆம்பளை பையன் தான் நம்மளை பார்த்துக்குவா அப்படிங்கிறத தாண்டி பொம்பளை பிள்ளையும் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படிங்கிறது இதே வந்து எங்கள் அப்பா கொண்டு தரணும். ஒன்றுன்னு சொல்ல போனால் இந்த மேடை எனக்கு அறிமுகப்படுத்துறது எங்கள் அப்பா தான். அவர் இவ்வளோ தூரம் என்னை படிக்க வைக்கல அப்படின்னா நான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். தைரியமாக பேசுகிறேன் அப்படின்னா நான் வந்து வேலை வாங்கிட்டு தான் மேடை ஏறி பேசணும்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு வந்து ஆகாஷ் சார் உங்களால தான் சார் ஃபர்ஸ்ட் மேடை ஏறி பேசுகிறேன். சீரியஸாக எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தயவு செஞ்சு TNPSC விட்டுட்டு போயிடாதீங்க. ஜாப் கையில் வாங்குற வரைக்கும் கஷ்டத்தை ஏற்றுக்க பழகுங்க, தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. நன்றி.